ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு 10வது ராசி சரராசி மகர ராசி. இந்த ராசியின் அதிபதி பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். இந்த ராசியில்தான் வீர விவேகம் அதிபதியான சேனாதிபதி செவ்வாய் பகவான் அதி உச்சம் அடைகிறார். அதனால் இந்த ராசிக்காரர்கள் துல்லியமாய் சுறுசுறுப்பாக காரியத்தை செயலாற்றி மிகவும் கண்ணும் கருத்துமாய் காரியத்திலேயே கண்ணும் கருத்துமாய் இருப்பார்கள். அந்த வகையில் இந்த ராசியில் பெருமாள் அவதாரம் செய்த திருவோண நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரமும் அவிட்டம் நட்சத்திரமும் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். பெரும்பாலும் இவர்கள் மண்மனை ஸ்திர சொத்துக்களை அதிக அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் பூமியின் ஸ்திர சொத்துக்களை விரிவாக்கம் செய்தும் வல்லமை பெற்றவர்களாகவும் இருந்த மகர ராசி மகர லக்கணத்தில் அவதாரம் செய்தவர்கள் பெரும்பாலும் இருந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்களில் இந்த அக்டோபர் 1 புதன்கிழமை வரும் இந்த அக்டோபர் மாத பயிற்சியில் உங்கள் ராசிக்கு 6க்குரியவராகவும் 9க்குரியவராக இருக்கும் புதன் பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியில் இருந்து கொண்டு செவ்வாயுடன் இணைந்து 4ஆம் வீட்டை பார்ப்பதால் மண்வழி ஆதாயங்கள், ஸ்திரச்சொத்து ஆதாயங்கள் இந்த காலகட்டங்களில் மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சிலருக்கு மண்மனையில் உள்ள வில்லங்கள் தீர்ந்து மண்மனையினால் ஆதாயங்கள் கிடைக்கப் போகிறது இந்த அக்டோபர் 30க்குள் மகர ராசிக்கு. மேலும் உங்கள் ராசிக்கு 5க்கும் 10 கூடிய யோகாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தில் நீச்சம் பெற்று மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் மூன்றில் உள்ள சனி உங்களுக்கு வெளிநாட்டு வழி வருமானத்தையும் வெளிநாட்டு ஸ்திரச்சொத்து வருமானத்தையும் லாட்டரி புதையல் யோகத்தையும் தரும் வண்ணம் இந்த காலகட்டத்தில் ஆயத்தமாக இருக்கிறார் இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும். உங்கள் ராசிக்கு 8 என்ற பணபரஸ்தானத்துக்கு அதிபதியாகிய சூரிய பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிகாமனை இருந்து கொண்டு இந்த அக்டோபர் 11 15 16 வரை ஆயத்தம். அக்டோபர் 16க்கு பிறகு அங்கிட்டு வரும் 15 நாட்களும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாமனையில் இருந்து கொண்டு 4ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இன்னும் சுறுசுறுப்பாக காரியத்தை செயலாற்றி வல்லமையாய் மிகப்பெரிய சாதனை செய்யும் சர்வ வல்லமை படைத்தவராக இந்த அக்டோபர் 30க்குள் இந்த மகர ராசிக்காரர்கள் வலம் வரப்போகிறீங்க. மேலும் உங்கள் ராசிக்கு 3 கூடிய குரு பகவானும் 12 கூடிய குரு பகவானும் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராஜ்யஸ்தானத்தை ஆளக்கூடிய அந்த கடக ராசியில் உட்கார்ந்து அதி உச்சம் பெற்று அதிசார குரு அவருடைய விசேஷத்தன பார்வை லாபத்தை பார்ப்பதா இந்த பணபரக்காரன் 11ஆம் வீட்டை பார்க்கும்போது பணம் பல வழிகளில் வரக்கூடிய நேரமும் வெளிநாட்டு வழியிலிருந்து வரக்கூடிய வருமானமும் நீர்வழி ஆதாயமும் சிலருக்கு கிடைக்கப் போகிறது. சிலர் லாட்ரி யோகமும் புதையல் யோகமும் உதாரி சொத்து வருமானம் கிடைக்கப் போகிறது. அவருடைய ஏழாவது விசேஷ பார்வை உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு முகப்பொலிவும் தெளிவும் தேஜஸும் கிடைத்து முகத்தில் மிகப்பெரிய தன்னம்பிக்கையும் பிறக்கப்படுது. புது நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில் பிறக்கப்படுகிறது. அவருடைய விசேஷ தன பார்வை ஒன்பதாவது ஓவிய பார்வை மூணில் உள்ள சனி பகவானை பார்ப்பதனால் உங்கள் மூணில் உள்ள சனி முயற்சிகள் பல கிடைத்து மிகப்பெரிய வேகமாய் சாதனையும் பெற்றவராய் தன்னம்பிக்கை மிகுந்த மகா யோகம் பெற்றவராய் மிகவும் சீரிய தன்மை பெற்றவராய் வருவது இந்த மகர ராசிக்காரர்கள் உண்மை. ஆக மொத்தத்தில் இந்த அக்டோபர் 30க்கு அதிசயமான பணமழையும் அபூர்வமான பதவியும் கொடுத்து மிகவும் சாதுரியமான நிலைக்கு வலம் வர போகிறீங்க. மாணாக்கர்கள் கல்வியில் உயர் படிப்பை கொடுக்கக்கூடிய நேரமும் மிகவும் அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரமும் சிலருக்கு உடனடியாக அரசாங்கத்தில் வேலை கொடுக்கிற நேரமும் இந்த காலகட்டங்களில் மகர ராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. நல்ல தரமான சம்பவங்கள் நடந்து மிகப்பெரும் சாதுரியமான ராஜ்யங்கள் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டத்தில் இவர்கள் முடிந்தால் இவருடைய யோகஸ்தலம் என்று அழைக்கப்படும் 5 கூடிய மகாலட்சுமி ஸ்தானம் என்ற ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதரை சென்று வழிபட்டு அவருடைய பாத தரிசனத்தை பார்த்து தாயாரையும் வழிபட்டு ஸ்ரீ ராமானுஜரையும் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையை யோகங்கள் பிழைப்படுத்தி மிகப்பெரிய யாகங்கள் செய்யக்கூடிய பலன்களும் மிகப்பெரிய திண்ணிய யோகமும் மகா பிரபு யோகம் படுத்து மகா சக்கரவர்த்தியா மகா பிரபு யோகம் கொடுத்து மாபெரும் மன்னவன் சபைதனில் வாடும் மிகப்பெரும் ராஜயோகம் பட்டவராக அனைவரும் போற்றக்கூடிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரருக்கும் அரசியல் நிதர்சனமான பதவியும் பணக்காரர் என்றும் தன்னம்பிக்கை மீது சாதனையும் பெற்றவரை மிகப்பெரிய உயர்ந்த இடத்தில் வருவது இந்த மகராசிக்காரர் 2025 அக்டோபர் 31க்குள் உண்மை, உண்மை, உண்மை.